ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri pandian பேசுறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நடிகர் சூர்யா அவர்களோட வளர்ச்சிக்கு அவருடைய குடும்பத்தினர் தடையா இருக்கிறாங்களான்னு வந்து கேட்டீங்கன்னா ஐம்பது சதவீதம் இல்லைங்க, நூறு சதவீதம் கூட சொல்லலாம். ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மனைவி நடிகை ஜோதிகா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன்ல என்ன சொல்றாங்க, கோயிலுக்கு செலவு பண்றதை விட கல்விக்கு அதிகமா செலவு பண்ணுங்கன்னு வந்து கோயிலை வந்து இழிவுபடுத்தி பேசுறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அப்பா சிவகுமார் அவர்கள் பொது இடங்கள்ல வந்து ரசிகர்கள் கிட்டையும் ஜனங்க கிட்டையும் எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு தராதரம் கூட தெரியாத அளவுக்கு இருக்கார் நடிகர் சிவகுமார் அவர்கள். சமீபத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஆணவ பேச்சு, தமிழ் சினிமாவிலே முதல் முதல் சிக்ஸ் பேக் வச்சு வந்து சூர்யா தான், வேற யாரும் இல்லைன்னு வந்து தலைக்கணத்தோடு சொல்றது இருக்கட்டும், அவரா கூட இருக்கட்டும், தமிழ் சினிமாவில முதல் சிக்ஸ் பேக் வச்ச கதாநாயகன் நடிகர் சூர்யா அவர்கள் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை நம்ம வந்து சொல்றப்போ வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு தலைக்கணமா மாறுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நடிகர் கார்த்தி அவருடைய தம்பி அவர் தெலுங்கு ஃபங்க்ஷனுக்கு போறாரு. தெலுங்கு ஆடியன்ஸ் தான் சால பாகம்னா அப்படின்னு வந்து தெலுங்குல சொல்றாரு. ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் வந்து தமிழ்ல வந்து சரியா போல, ஆனா தெலுங்குல வந்து நல்லா ரீச் ஆச்சு, நல்லா மார்க்கெட்டிங், நல்லா வசூல் பண்ணி கொடுத்துச்சு. ஸோ அதனால அவர் அதை வச்சு சொல்றாரு. இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம தமிழ் சினிமா ரசிகர்களை விட்டு கொடுக்க கூடாது. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு பேக்கப் ஆகுதுன்னா நடிகர் சூர்யா அவர்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா பேக்கப் ஆகுது. அவர் படம் ரிலீஸ் ஆகிறப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வெளியே விடுறாங்க. ஸோ இனி வரும் காலங்கள்ல சூர்யா அவர்களோட குடும்பம் வாயை குறைச்சிக்கிட்டு செயல்ல ஈடுபடணும் அப்படின்றதுதான் எல்லோருடைய எண்ணமும்.